இப்போ நாம வகுப்பிற்கு வந்து விடுவோம். அதாவது இந்த வழிகாட்டி மதிப்பை அறிவித்திருக்கிறார்கள் பதிவுத்துறை. வழிகாட்டி மதிப்பை இல்லை, வழிகாட்டி மதிப்பினுடைய டிராப்டை அறிவித்திருக்கிறார்கள், வரைவை அறிவித்திருக்கிறார்கள். அப்போ அந்த வரைவை நாம் போய் பார்க்க வேண்டும். அந்த வரைவை நாம் போய் பார்க்க வேண்டும். ஏன் அந்த வரைவை நாம் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னா, வழிகாட்டி மதிப்பு நிர்ணயிக்கிற சட்டத்துல, வழிகாட்டி மதிப்பு நிர்ணயிக்கிற சட்டத்துல சட்டத்திற்குட்பட்ட வழிகாட்டி மதிப்பு இருக்கிற ரூல்ஸ்ல நமக்கு வந்து பிரிவு 4ல, வழிகாட்டி மதிப்பு நிர்ணயிக்கிற சட்டம் பிரிவு 4ல receiving objections and suggestions from the public as stipulated under subsection rule 2 are mandatory in compliance with the rules of transparency and rules of natural justice அப்படின்னு அந்த வழிகாட்டி மதிப்பு நிர்ணயிக்கிற சட்டம் சொல்லுது. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மக்களை கலந்து கொண்டு அந்த வழிகாட்டி மதிப்பை நிர்ணயித்தால் அதுதான் நேச்சுரல் ஜஸ்டிஸ், அதுதான் வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை என்று சொல்லுது. அதனால் அவர்கள் சட்டப்படி விளம்பரங்களை கொடுத்து விட்டார்கள். அந்த விளம்பரங்களை பார்த்துவிட்டு ஒரு சார்பதிவு அலுவலகத்திலே அல்லது ஆன்லைன்ல இருக்கிற வெப்சைட்ல இருக்கிற வழிகாட்டி மதிப்புகளை நீங்க போய் பாக்குறீங்க அப்படின்னால் அது எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்க தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட நாம் வந்து ஒரு 6 கோடி பேருக்கு மக்கள் இருக்கிறோம். ஒரு 1 கோடி மக்கள் போய் பார்த்துட்டாங்கன்னா மிகப்பெரிய எழுச்சியா இருக்கும். எனக்கு போய் கையில் என்ன கொடுங்க அப்படின்ட்டு. 1 லட்சம் பேர் தான் போய் பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு பெரிய இம்பேக்டை உருவாக்காது. இப்போ வந்து அந்த டிராப்டை வாங்கி மக்கள் தங்களுடைய கருத்துக்களையும் சஜஷன்களையும் அப்ஜெக்ஷன்களையும் சொல்லணும். அப்படி சஜஷன்களையும் அப்ஜெக்ஷன்களையும் சொல்வதற்கு வெறும் 10,000க்கு உட்பட்டு தான் இருந்தது என்றால் அவை அம்பலம் ஏறாது, அவை வந்து அம்பலம் ஏறாது. அப்போ மக்களை போய் திரட்டி வேலை செய்யணும். மக்கள்கிட்ட போய் திரட்டி இது போல விழிப்புணர்வு சொல்லி சொல்லணும். அதாவது சட்டம் வந்து பாத்தீங்கன்னா வந்து பெரியாருடைய அவர்களுடைய காலத்துல சுயமரியாதை திருமணம்னு ஒரு திருமணம் உண்டு. அது அது சட்டத்துல அதுக்கு அப்படி ஒரு திருமணமே கிடையாது. அது சட்டப்படி செல்லாது. சட்டப்படி செல்லாததை ஊர் ஊரா போய் மக்கள்கிட்ட பரப்புரை செய்து முதல்ல வந்து மக்கள்கிட்ட தயார்படுத்திட்டாங்க. பாரதிதாசன் தலைமையில பாண்டிச்சேரியில நாங்க நிறைய நிறைய வீட்டுக்கு போற பாண்டிச்சேரியில பாரதிதாசன் திருமணம் எடுத்து சுயமரியாதை திருமணம் பண்ண வீடுகள் எல்லாம் பாக்குறோம். தமிழகத்துல எம்.ஆர். ராதா திருமணம் செஞ்சு வைக்கிறார், சுயமரியாதை திருமணம் பண்ணி வைக்கிறார், அதை நாங்க பாக்குறோம். தஞ்சாவூர்ல திருவாரூர் தங்கராசு பண்ணி வச்சது ரத்த கண்ணீர் கதை திரைக்கதை எழுதி வச்சாரு, அதெல்லாம் நாங்க பாக்குறோம். அப்போ செய்திகள்ல பாக்குறோம். அப்போ ஏற்கனவே நாங்க அப்படி பண்ணிக்கிட்டோம்ல அவங்க சொல்றாங்க. சட்டத்துக்கு உட்படாம அவங்க மக்கள் விழிப்புணர்வோடு அதை பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 1967 ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதை சட்டமாக்கிட்டாங்க. ஆக சொல்ல வர விஷயம் என்னன்னா, சட்டத்திற்கு எதிராக இருந்தாலும் அது சரியானதுன்னு உணர்ந்தால் மக்கள் விழிப்புணர்வு அடைந்து அதனை செயல்படுத்த ஆரம்பித்தால் அதற்கு பிறகு அது சட்டமாகி விடுகிறது என்பதை தான் உங்களுக்கு நான் சொல்ல வர கருத்து. அப்படின்றதுல இப்போ அவர்கள் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். 500 பத்திர ஆபீஸு, 500 560 பத்திர ஆபீஸு, ஒரு எல்லா மாவட்ட பதிவு அலுவலகம் எல்லாம் சேர்த்து ஒரு 600 ஆபீஸு. இந்த 600லயும் தலா ஒருத்தர் போய் ஒரு 600 பேர் போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னா ஒரு இம்பாக்டும் கிடையாது. ஒவ்வொரு தாலுகாலையும் இருக்கின்ற மொத்தம் 16,500 சில்லற கிராமங்கள் இருக்கிறது. 16,000 கிராமங்கள்ல இருந்து கிராமத்துக்கு ஒருவராவது போய் எனக்கு எங்க டிராப்டை கொடுங்க, நாங்க பாக்குறோம், அல்ல ஆன்லைன்ல டிராப்டை கொடுங்கன்னு பார்த்துட்டு அந்த டிராப்ட்ல என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி அதை மனுவாக நீங்கள் கொடுக்க ஆரம்பித்தால் அரசு அசைய ஆரம்பிக்கும், அரசு எந்திரம் அசைய ஆரம்பிக்கும், மக்களுக்கான வாய்ப்பை மக்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்று. இப்ப அந்த நோக்கத்துலதான் வந்து இந்த வழிகாட்டி மதிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை இந்த டெலிகிராம்ல நான் செய்யறேன். அதாவது நமக்கு சட்டத்திலேயே இடம் இருக்கிறது, வழிகாட்டி மதிப்பை பதிவுத்துறை நிர்ணயித்து அறிவித்திருக்கிறது. அப்படி அறிவிக்கும் பொழுது அந்த ரூல்ஸ்ல அவங்க சொல்றாங்க, receiving objections and suggestions from the public அப்படின்னு சொல்றாங்க. அதற்காக அவர்கள் விளம்பரம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த செய்தித்தாள்களே வந்திருக்கிறது. கடந்த முறை, சென்ற வாரம் ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பு நான் நேரடியாக போய் பார்த்த, அதாவது அரூர் சார்பதிவகத்துல போய் பார்த்தேன். அரூர் சார்பதிவகத்துல போய் பார்த்து கேட்டோம். அதை நான் வீடியோவா பதிஞ்சிருக்கேன். அப்படி தமிழகம் முழுக்க எங்கு சுற்றுப்பயணம் செய்யறோமோ அங்க போய் கேட்க சொல்ற நண்பர்கள், அல்லது நம்ம போய் பார்க்கிறோம். அப்ப வெகு விரைவில் வந்துடும் சார் அப்படின்றாங்க. அதே போல ஆரணி சார்பதிவகத்துல, ஆரணி பக்கத்துல கண்ணமங்கலம் என்ற சார்பதிவகத்துல தகவல் பெறும் உரிமை சட்டம் 2Jல ஒரு கள ஆய்வுக்கு பண்ணும்பொழுது நான் போய் கேட்டேன், அண்ணா டிராப்ட் போட்டாங்களாண்ணே என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க, டிராப்ட் வந்தா காட்டுங்க அப்படின்ட்டு.
அப்போ மக்கள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று. இப்ப இந்த குழுல கூட ஒரு அண்ணன், நம்ம திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு அண்ணன் RTIல எல்லாருக்கும் போட ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு சொத்து எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் டிராஃப்ட் கொடுங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டார். இப்படி தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற சார்பதிவகங்களில் குறைந்தது 10 பேராவது, 560 சார்பதிவு 600 பேர் இன்ட்டு 10 6000 பேராவது நேரடியாக போய் டிராப்டை வாங்கி 1000 பேராவது மனுக்கள் கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு வேலை அதிகமாகும். பதிவுத்துறையிலே 68(2) பிரிவு 68(2) மோசடி பத்திரம் அறிவிக்கும் பொழுது அது பெரிய விழிப்புணர்வுலாம் ஆகல. ஆங்காங்கே அவர்கள் உத்தரவிட்டு அதை செயல்படுத்தி கொண்டிருந்தார்கள். கொஞ்சம் கொஞ்சம் 2014 13 எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நீதிமன்றத்துல ரிட்டு போட்டு அதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு நாம் வேகமாக யூடியூப்ல பேச ஆரம்பிக்க, சந்திக்க ஆரம்பிக்க, மீட்டிங்ல போய் செய்ய ஆரம்பிக்க, தம்பிகள் அப்புறம் எல்லாம் போய் அங்கங்க மனு கொடுக்க ஆரம்பிக்க, ஒரு விழிப்புணர்வு வந்து நீதிமன்றத்துக்கு போகாம இங்க போய் பண்ணலான்ட்டு அடுத்தடுத்து நிறைய பேர் அதை சொல்லி கொடுக்க, அது வந்து ஒரு மக்கள் மயமாயி மனுக்கள் மூட்டை மூட்டையாக குவிந்தது. மூட்டைகளை நேரடியா பார்த்தேன். மக்களுக்கு போய் அதை பயன்படுத்திக் கொள்வது மனு கொடுக்க ஆரம்பிச்சாங்க, தப்போ ரைட்டோன்ட்டு. அப்போ ஒரு 2 ஆண்டுகள் அது வேலை நடக்க நடக்க அதுக்கப்புறம் வந்து மாநில பதிவுத்துறை இந்த மனுக்களை எல்லாம் எப்படி விசாரிக்கணும், இந்த நேர்வுகளை எல்லாம் எப்படி சரி பண்ணணும்ட்டு அதுக்கப்புறம் அவங்க தெளிவுரை வழங்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆக நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நாம வேலை செய்ய செய்ய அவர்கள் அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஆப்டிமைஸ் பண்றாங்க. அப்ப அது போல இந்த வழிகாட்டி மதிப்பு சம்பந்தமாக நமக்கிட்ட வாய்ப்பு கேட்கிறாங்க, அப்ஜெக்ஷன் அண்ட் சஜஷன்ஸ் கேட்கிறாங்க. இப்போ நாம தூங்கிட்டு, இப்போ நாம வந்து ஒரு சாதாரண பொதுஜனமா சாப்பிட்டோமா படுத்தோமா வேலைக்கு போனோமா வேலைக்கு போனோமா சாப்பிட்டோமா படுத்தோமா வேலைக்கு போனோமா வேலைக்கு போனோமான்னு இருக்காம, ரைட்டு இது நம்ம சொத்து, நம்ம வீடு, நம்ம தெருல, நம்ம கிராமம், இது நம்ம ஊரு, நம்ம ஊர்ல எல்லாம் வழிகாட்டி மதிப்பு சரியா இருக்கான்னு பார்க்கணும். ஒரு கட்சிக்காரரு, ஒரு ஓட்டு வாங்குற ஒரு வார்டு மெம்பரு அல்லது ஒரு அந்த பகுதியில் இருக்கிற கிளை கழக செயலாளரு தேர்தல் அறிவித்து விட்டாலே ஓட்டு லிஸ்ட் எடுத்து எல்லா ஓட்டுகளும் நமக்கான ஓட்டுகள், நமக்கு ஆதரவானவர்களுடைய ஓட்டுகள் எல்லாம் முதலில் ஏறி இருக்கிறதா என்று ஒழுங்காக பார்த்து அதனை பார்த்து அதை அப்டேட் பண்ணுவோம். அது போல நாமும் வந்து சொத்துக்கள் வைத்திருந்தாலும் சரி, மக்கள் சொத்துக்களில் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அதற்கு நாம வந்து என்ன செய்யணும், வந்து எப்படி ஓட் லிஸ்ட் செக் பண்றது போல இந்த வழிகாட்டி மதிப்பு வரைவை சார்ப